தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
பச்சிலையோ மருந்தோ
பச்சிலையோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும்.
இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும். இறந்து போன லாசரை உயிர்த்தெழ செய்தீர், கண் தெரியா மனிதனை குணமாக்கினீர்.
திருரத்தத்தால்
கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே
குணமாக்கும்,
இயேசுவே இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும். உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
பெயராலே ஆண்டவர் உங்களோடு திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Grant us, Lord our God, that we may honor you with all our mind and love everyone in truth of heart. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி இன்றைய புனிதராக சென்ட் லியோனார்ட். இன்றைய தீம் நீர் விரும்பினால் என்னை குணமாக்கும். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் புளோமினா ஃப்ரம் ஈரோடு.
1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம். அந்நாள்களில் இஸ்ரயேலர் பெலிஸ்தியருக்கு எதிராக போர் தொடுத்து எபினேசரின் பாளையம் இறங்கினர். இஸ்ரயேலரின் பெரியோர் கூறியது: இன்று பெலிஸ்தியரிடம் நம்மை ஆண்டவர் தோல்வியுறச் செய்தது ஏன்? ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீலோவினின்று நம்மிடையே கொண்டு வருவோம். அது நம்மிடையே வந்தால் நம் எதிரிகள் கையிலிருந்து நம்மை காக்கும். ஏலியின் இரு புதல்வர்களான ஒப்னியும் பினெகாசும் கடவுளின் உடன்படிக்கை பேழையோடு இருந்தனர். ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்திற்குள் வந்ததும் இஸ்ரயேலர் அனைவரும் நிலமே அதிரும் அளவிற்கு பெரும் ஆரவாரம் செய்தனர். அப்போது பெலிஸ்தியர் பேரச்சம் கொண்டு, கடவுள் பாளையத்துக்குள் வந்து விட்டார், நமக்கு ஐயோ கேடு, இதற்கு முன்பு இப்படி நேர்ந்ததே இல்லை, நமக்கு ஐயோ கேடு, இத்தனை வலிமை மிகு கடவுளிடமிருந்து நம்மை காப்பவர் யார்? பெலிஸ்தியர் மீண்டும் போர் தொடுத்தனர். இஸ்ரயேலர் தோல்வியுற அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கூடாரத்துக்கு தப்பி ஓடினான். அன்று மாபெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது. இஸ்ரயேலின் 30,000 காலாட்படையினர் மாண்டனர். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது. ஏலியின் இரு புதல்வர்களும் ஒப்னியும் பினெகாசும் மாண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் தலைவா, கிளர்ந்திடும், கிளர்ந்திடும், ஏன் உறங்குகின்றீர்?
கிளர்ந்திடும்.
விழித்தெழும், எங்கள் ஒருபோதும் ஒதுங்கித் தள்ளிவிடாதேயும். நீர் உமது முகத்தை ஏன் மறைத்து கொள்கின்றீர்? எங்கள் சிறுமையையும் துன்பத்தையும் ஏன் மறைத்து விடுகின்றீர்? பதில் பாடல்.
உமது பேரன் முன்னிட்டு ஆண்டவரே எம்மை மீட்டருளும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவின் அரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவர். ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Be clean. உமது நோய் நீங்குக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சங்கீதம் 51:7, Remove my sin and I will be clean. Wash me and I will be whiter than snow. என் பாவத்தை நீக்கியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். Listen to his voice, harden not your hearts. அவரது குரலுக்கு செவி கொடுங்கள், உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். Eat and drink together, talk and laugh together, enjoy life together, but never call it friendship until you have wept together.
ஒன்று சேர்ந்து உண்டு குடியுங்கள், பேசி சிரியுங்கள், வாழ்வை ரசியுங்கள். ஆனால் ஒன்று சேர்ந்து நீங்கள் அழாத வரை அதை நட்பு என்று அழைக்காதீர்கள். When I dig others out of trouble, I find a place to bury my own. பிறரை துன்பத்திலிருந்து வெளியேற்றுகையில் எனது துன்பங்களை புதைக்க ஓரிடத்தை நான் காண்கிறேன். ஜெபம். Lord, let not the difficulties of our life on earth weaken our faith in your presence in our midst and our trust in your will to save us. இறைவா, எம் மத்தியில் உமது பிரசன்னத்தின் மீதுள்ள நம்பிக்கையும் எங்களை காக்க வல்ல தேவன் என்ற விசுவாசத்தையும் இவ்வுலக துயரங்கள் பலவீனப்படுத்தாது காத்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய்யில்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களை தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நல்மனம் என்பதால் குணங்களெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியினால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Nourished by these redeeming gifts, we pray, O Lord, that through this help to eternal salvation, true faith may ever increase. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் சத்தியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எங்களை ரட்சியும். எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக்கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of